சிட்டியில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் தேவை இருக்கும். ஸோ எல்லாமே வந்து இப்போ பாடி டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல என்ன வேலை செய்யறோமோ அதுக்கு ஈக்குவல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சரிங்களா?
அது எப்படி சார்?
இன்னைக்கு நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதுக்கு ஆப்போசிட் வந்து நம்ம சாப்பிட்றோம்.
கண்டிப்பா.
ஃபேமிலியில யாராச்சும் ஒருத்தனுக்கு புது டயபெட்டிக், புது ஹைப்பர் டென்ஷன் யாராச்சும் வந்தா டாக்டர் கிட்ட போறோம். டாக்டர் என்ன சொல்றதுன்னா வந்து ஹார்ட்டு, ஹார்ட்டோட ரீசன் தான் உங்களுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன். ஸோ எல்லாம் கலந்துருக்கு, சரிங்களா? ஸோ சுத்தி முழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறது வந்து
உலகெங்கும் உள்ள மூவர்ண சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க ஒரு Dr.Masood. அதாவது டாக்டர் அப்படிங்கிறது நம்ம பொதுவாகவே கேள்விப்பட்டிருப்போம், சர்ஜரி, நியூரோ, இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இவர் வந்து lifestyle medicine அப்படிங்கிற ஒரு டாக்டர். அப்படின்னா என்ன அப்படின்னா அவர்கிட்ட முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட கேட்டுப்போம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
Okay sir. Sir, நம்ம மெடிசன்லேயே நிறைய வகைகள் இருக்கு சார். சித்தா இருக்கு, சர்ஜரி இருக்கு, இந்த மாதிரி நிறைய மெடிசன் இருக்கு. இப்போ வந்து நீங்க lifestyle medicine அப்படிங்கிறது இப்போ இந்தியாவுக்கே புதுசு அப்படிங்கிற மாதிரி தெரியுது சார். அதை பத்தி சொல்ல முடியுமா சார்? சேம் டைம் நீங்க ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் தானா சார்?
ஆ நல்ல கேள்விமா. ஆமாம்மா, நான் எம்பிபிஎஸ் டாக்டர் தான். லாட் ஆஃப் திங்ஸ் எம்பிபிஎஸ் டாக்டர்ல கவர் ஆகாமல் இருக்கு. ஸோ ஹோலிஸ்டிக்காக அப்ரோச் பார்க்குற மாதிரி இந்த lifestyle medicine அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோமா. இது ஒன்றும் புதுசும் இல்லை, யூஎஸ்ல இந்த மெடிசன் அவைலபிள் இருக்கு, இது கோர்ஸும் இருக்கு.
சரி,
ஃபேமிலி மெடிசன் கோர்ஸ் பண்ணிட்டு எல்லாமே வந்து லைஃப் ஸ்டைல்
இந்தியாவில் இருக்குங்க சார், எப்படி சார் இது?
இந்தியாவில் இப்போ தான் வந்துட்டு இருக்குமா. அந்த மாதிரி ஒரு சொல்ற மாதிரி இல்லை, ஒரு ஃபியூ பீப்புள் are there. நான் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமா இது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம எப்போவுமே we always talk about this. இந்த வாரம் வந்து வேர்ல்டு ஹார்ட் டே அதுவும் போயிட்டு இருக்கு, இன்னைக்கு ஹார்ட் டே வேறு. ஸோ அதுக்கும் கனெக்டட் இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம lifestyle medicine அப்படி என்னன்னா உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்கிறோன்னா நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது ரொம்ப காமனாக கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்போ எப்போ கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா, ஃபேமிலியில் யாராச்சும் ஒருத்தனுக்கு புது டயபெட்டிக், புது ஹைப்பர் டென்ஷன் யாராச்சும் வந்தால் டாக்டர் கிட்ட போகிறோம். டாக்டர் என்ன சொல்கிறாரு, மா உங்களுக்கு பிபி இருக்கிற மாதிரி தெரியுது, உங்களுக்கு நான் மருந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஆனால் இப்போத்துக்கு நான் எடுத்தவொடனே மருந்து ஸ்டார்ட் பண்ணல, உங்களால் முடிஞ்சுன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிட்டு வாங்க. சி உங்களால் வாக்கிங் பண்ணி டயட் குறைச்சி உங்கள் வெயிட்டை குறைச்சி உங்களால் பண்ணிட்டு வர முடிஞ்சுன்னா பாருங்க, அப்புறமா நான் பார்த்து மருந்து கொடுக்குறேன் அப்படின்வாங்க. ஸோ அந்த டாக்டர் வந்து lifestyle medicine lifestyle modification பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க.
ஓகே
இந்த அனுப்பிச்சிட்ட அப்புறமா இவர் போயிட்டு என்ன பண்றாரு எப்படி பண்றாரு யாருக்கும் ஒன்றும் ஐடியா இல்லை, சரிங்களா? மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் போய் ஜிம் ஜாயின் பண்ணுவாங்க. எத்தனையோ பேர் ஜிம் ஜாயின் பண்ணுவாங்க. ஜிம் ஜாயின் பண்ணி அந்த ஜிம்மோட சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிடுவாங்க, ஆறு மாதம் ஒரு வருஷம்.
ஒரு டூ மந்த்ஸ் போனால் மேக்ஸிமம், அதுக்கப்புறம் யாரும் போகிறதில்ல. தென் டாக்டர் கிட்ட திரும்பி வராங்க, இல்லை டாக்டர் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு நீங்கள் மருந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா டயபெட்டிஸ் அன்கண்ட்ரோல்டாக போயிட்டு இருக்கு இல்லையா, ஸோ மருந்து எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சூழ்நிலை வந்துட்டு அப்புறமா அவங்க வந்து மருந்து எடுத்துக்கிறாங்க.
ஆமாம்.
இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இதில் other things are also there. அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி பார்த்தா இதெல்லாம் வச்சு ஒரு லைஃப் ஸ்டைல் மெடிசன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு தனியாக ஒரு ஃபோக்கஸ் கொடுக்கணும். சும்மா அப்படியே ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன்ல எழுதுனா பத்தாது, சரிங்களா? அதுக்கு டயட்டு, அதுக்கு பீப்புள், அதுக்கு கவுன்சிலிங்கு, அதுக்கு இன்வெஸ்டிகேஷன்ஸே வேறு, கம்ப்ளீட்டாக வேறு இருக்குது. எல்லாம் வச்சு இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் மெடிசன் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியாவில் இப்போ ரீசெண்டாக life style medicine society of இந்தியான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சொசைட்டியில் கோர்ஸும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து டாக்டர்ஸ் மட்டும், எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, எனி டாக்டர்ஸ் can come, சரிங்களா? இதில் நம்ம வந்து அக்யூபஞ்சரும் பண்ணுறோம், கொஞ்சம் மைல்டில் லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் மசாஜும் பண்ணுவோம், எல்லாம் பண்ணி ஒரு ஹோலிஸ்டிக் வே நம்ம இதில் பார்த்துக்கோம்.
ஆனா அதே நேரத்துல வந்து லைஃப் ஸ்டைல் மெடிசன் அப்படிங்கிறது இந்தியாவுல இன்னும் வந்து இப்போ நீங்க வந்து கிளினிக்கே வச்சிருக்கீங்க. இப்போ உங்ககிட்ட ரெகுலரா வந்து பேஷண்ட் எல்லாம் வராங்களா எப்படி சார் அதெல்லாம்?
ஆமாம், இதுக்கு ஒரு அவேர்னஸ் கம்மி தான். ஆனால் அதுக்குன்னு சொல்லி சில பேர் பார்த்துட்டு டாக்டரை கேட்டுக்கிட்டு வராங்க. சில டாக்டர்ஸே அனுப்பிச்சி விடுவாங்க, நீங்கள் அங்கே போங்க, இவர்கிட்ட போய் பாருங்க, அங்கே வந்து இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் மெடிசன் ப்ராக்டிஸ் அவங்க பண்ணுறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு மாடிஃபை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
ஓகே
நான் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருக்கிறச்ச கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹை எண்ட் பீப்புள்ஸ்க்கு பண்ணிட்டு இருந்தோம், ஆக்டர் ஆக்ட்ரஸஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்போது காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ அவேர்னஸ் அதிகமாக ஆச்சு, lot of people are approaching. So அதனால இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக கொஞ்சம் அதிகமாக ஆளுங்க இந்த மாதிரி பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு we are trying with lot of new people.
யங்ஸ்டர்ஸ்க்கா இல்லை வயது அதிகமானவங்களுக்கா சார் அது?
பொதுவாக சொல்ல போனால் சிட்டிஸில் இருக்கும் எல்லாத்துக்கும் தேவை இருக்குமா? சிட்டியில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் தேவை இருக்கும். ஸோ எல்லாமே வந்து இப்போ பாடி டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நிமிஷம் நான் ஒரு ப்ரெசன்டேஷன் போட்டுடுறேன், உங்களுக்கு அதில் வந்து கொஞ்சம் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
அது எப்படி சார்? ஓகே
வெல்னஸ் அப்படின்ட்டு ஒரு காமனான வேர்டு, இப்போ எல்லாமே வந்து யூஸ் பண்ணுற வேர்டு தான் இப்போ வெல்னஸ் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, ரைட்டுங்களா? ஆனால் வெல்னஸ் அப்படின்னு சொன்னால் எல்லாமே அந்த வேர்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபார்மசி இப்போ வெல்னஸ் பேர் வச்சுக்கிறது, ஸ்பாஸ் பண்ணுறோம் வெல்னஸ் பேர் வச்சுக்கிறது அப்படின்னு. வெல்னஸ் வந்து ஒரு காமனாக இருக்கிறதுனால யாருக்கும் புரிய மாட்டேங்குது வெல்னஸோட ரியல் மீனிங் என்ன. ஸோ மெடிக்கல்ல எங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, what is wellness and what are the different signs, அந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி எடுத்துன்னு போகலான்ட்டு. So understanding wellness, measuring wellness and enlightening about wellness இப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம வந்து எல்லா கார்பரேட்ஸ்லாம் கொஞ்சம் டாக்ஸ் கொடுப்போம். ஒரு ஒரு இது வர்றதுக்கு, அவங்களுக்கு சென்சிட்டிவிட்டி வர்றதுக்கு இந்த மாதிரி டாக் கொடுப்போம். பேசிக்கலாக WHO அப்படின்னு ஹெல்த் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். வெல்னஸ் போகிறதுக்கு முன்னாடி ஹெல்த்துன்னு சொல்ல என்ன, WHO என்ன சொல்லுதுன்னா physical, mental and social wellbeing, physical, mental and social wellbeing, not just merely absence of a disease.
ஓகே.
டிசீஸ் இருந்தால் தான் நீங்கள் ஹெல்த்தின்னு சொல்ல தேவையில்லை. டிசீஸும் இருக்கக்கூடாது, ப்ளஸ் ஃபிசிக்கலாகவும் இருக்கும், மென்டலாகவும் நல்லா இருக்கணும், சோஷியல் நல்லா இருக்கணும். இது வந்து ஹெல்த், சரிங்களா? இப்போ அட்வான்ஸ் லெவலில் இப்போ என்ன பேச ஸ்டார்ட் பண்ணுவோம்னா, இதெல்லாம் ஓகே, வெல்னஸ் லெவலுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு நம்ம சொன்னால் அதில் ஆட் ஆகிறது உங்களுக்கு இமோஷ்னல், ஃபைனான்ஷியல் அண்ட் எத்திக்கல். இது எல்லாம் உங்களுக்கு எத்திக்கலாக நீங்கள் ஸ்பிரிச்சுவலும் கொஞ்சம் வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒழுங்காக இருந்தால் தான் எங்களுக்கு வந்து ஒரு வெல்னஸ் அப்ரோச் நமக்கு நல்லா போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நம்ம போவோம், சரிங்களா? இது வந்து ஒரு சுச்சுவேஷன். வெல்னஸ்ன்னு நம்ம பார்க்குறோம், ரைட்டுங்களா? வெல்னஸ்ன்னு சொல்கிறோம். வெல்னஸ் வந்து காமனாக யூஸ் ஆகிற வேர்டு. வெல்னஸுக்கு கீழே ஒரு வேர்டு இருக்கு, அது என்னன்னா டிஸ்கம்ஃபர்ட், சரிங்களா? இப்போ லைஃப் ஸ்டைலில் நம்ம பார்த்தா, டே டு டே லைஃப்ல பார்த்தா நம்ம எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு சின்ன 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 டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்கும், சரிங்களா? சில பேருக்கு வந்து தூக்கம் வராது, சில பேருக்கு வந்து பவுல் மூமெண்ட்ஸ் நல்லா இருக்காது, ப்ளோட்டிங் ஆஃப் ஸ்டமக் அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கம், செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஓவர் வெயிட் இருக்கும், அடிக்ஷன்ஸ் இருக்கும், ஸ்மோக்கிங் அடிக்ஷன்ஸ் இருக்கும், அடிக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஸ்மால் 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 டிஸ்கம்ஃபர்ட்ஸ் எப்பவுமே இருந்து தான் இருக்கும். அந்த டிஸ்கம்ஃபர்ட்ஸ்க்கு நம்ம என்ன பண்றோம், டாக்டர் கிட்ட போறது இல்லை. நம்ம போறோமா? இல்லை, இதெல்லாம் என்ன, இதுக்கு டாக்டர் தூக்கம் வரல டாக்டர் போவோமா?
கண்டிப்பா இல்லை.
போறது இல்லை. இல்னஸ்ல போனா என்ன ஆகும்? அப்போதான் நம்ம வந்து டாக்டரை பார்ப்போம். ஒரு ஒரு இல் ஆயிட்டோம் டாக்டரை பார்ப்போம், சரிங்களா? டாக்டரை பார்த்தா டாக்டர் அந்த இல்னஸ் ஃபீவரோ சளி ஜுரமோ what ever it is எல்லாம் பார்த்துட்டு திருப்பியும் உங்களுக்கு வெல்னஸ் டிஸ்கம்ஃபர்ட் காமிச்சு போயிடுறாங்க. அப்போ கூட நீங்க டாக்டருக்கு என்ன பண்றீங்க, உங்க வந்து டிஸ்கம்ஃபர்ட் பத்தி பேசுறது இல்லை. பேசினா கூட பெருசா அங்கே ஒரு சொல்யூஷன் வர போறது இல்லை. ஏன்னா டிஸ்கம்ஃபர்ட்ஸுக்கெல்லாம் வந்து எதுவுமே பெருசா மெடிசன்னு சொல்லி எதுவுமே இல்லை. அதான் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்படி வரும். ஸோ இந்த டிஸ்கம்ஃபர்ட்ஸ் பாடியில இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? Body is talking to you. அந்த டிஸ்கம்ஃபர்ட்ஸ்ன்னு சொன்னீங்க தெரியுங்களா? இந்த டிஸ்கம்ஃபர்ட் தான் வந்து சில சயின்ஸ் கியூ தான் போட்டிருக்காங்க.
ஆமா.
இங்கே ப்ளோட்டிங் ஆஃப் ஸ்டமக் எல்லாத்துக்கும் வந்து வெப்பம் வந்துட்டே இருக்கு, பவுல் மூமெண்ட்ஸுக்கு ஏர்லி மார்னிங் வந்து ப்ராப்ளம் வந்து கரெக்டாக டிஃபிகேஷன் ப்ராப்ளம் எப்பவுமே இருக்கும், சரிங்களா? எல்லாத்துக்கும் அடிக்ஷன்ஸ் இருக்கும், வெளியில வரணும்னு ஆசையாக இருக்கும், கஷ்டமா இருக்கும், ஆனால் அது விட்டு வெளியே வர முடியாது அப்படின்னு இருக்கும். இது புதுசாக these days mindless scrolling அப்படின்னு சொல்லிட்டு நைட்ல உட்காந்துக்கிட்டு இந்த இன்ஸ்டாகிராமோ இல்லை வந்து ரீல்ஸ் பார்த்துட்டே இருக்க வேண்டியது. தூக்கம் இருக்கும் வராது, அது பார்த்துட்டே இருப்பான். இது வந்து இப்போ ரீசெண்டான ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ் இல்லை வந்திருக்கு அப்படின்ட்டு. அப்புறமா வந்து பால்பிட்டேஷன், சில பேருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஹார்ட்ல அப்படியே பால்பிட்டேஷன் மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகும். ஆனால் அது டாக்டர் கிட்ட போக மாட்டாங்க, அப்புறம் போய்க்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படியே கூப்பிட்டுடுவோம். நமக்கு வெயிட் லாஸ், வெயிட் கெயின், லாஸும் கெயினும் இதுவும் வந்து ஒரு ஒரு இஷ்யூ தான். நம்ம வந்து இதுக்கு டாக்டருக்கு போக முடியாது. அவன் ஒரு ஸ்பா வச்சுக்கிட்டு அது வச்சுக்கிட்டு they're trying to help, but ஒரு பெருசாக அங்கே வந்து இம்பாக்ட் வர்றதில்லை. டயர்ட்னஸ், நைட் ஆனால் எப்போடா போய் தூங்குவோம், அவ்வளோ பாடி டயர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே போய் தூங்கிடுவோம். நம்மக்கிட்ட அந்த அந்த பாடியில் எனர்ஜியே நைட் போக இருக்காது. இதை இம்ப்ரூவ் பண்ணலாம்.
Sixty percent seventy percent of the ப்ராப்ளம்ஸில் poor sexual health is very common problem, சரிங்களா? It is due to tiredness also, it is due to addiction, எல்லாம் வச்சுக்கூட புவர் செக்ஷுவல் ஹெல்த் வரும். இது எல்லாம் வந்து நம்ம பாடிக்குள்ளே இருக்கும். இதில் எதுக்குமே நம்ம வந்து டாக்டர் கிட்ட போக மாட்டோம். அதுதான் இங்கே பிரச்சனை, சரிங்களா? ஸோ அங்கே அந்த பாடியில் அத்தனை பிரச்சனை இருக்கச்சே பாடியில் சும்மா இருக்காதுல்ல. ஸோ இன்டர்னலி பாடிக்குள்ளே என்ன ஆகுதுன்னா ஒரு இன்ஃப்ளமேஷன் ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்கும். பாடிக்கு வந்து இரிட்டேட் ஆகும், இன்ஃப்ளமேஷன் ஆகும். இன்ஃப்ளமேஷன் என்ன, நீங்கள் சளி போட்டால் கூட இன்ஃப்ளமேஷன் ஆகும், நோஸ்லாம் ரெட் ஆகிடும், மருந்து சாப்பிட்டு சரியான சரியாயிடும்.
ஆமா
ஆனால் இதுக்கெல்லாம் கூட இன்ஃப்ளமேஷன் வரும். இந்த இன்ஃப்ளமேஷன் என்ன பாடிக்குள்ளே க்ரோ ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? டயர்டு, ஸ்லீப்லெஸ்னஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக இருக்கும். இந்த பாடி இந்த டயர்ட்னஸ்னால இதனால பாடி உள்ள எரிஞ்சிட்டே இருக்குமா. இந்த எரிஞ்சிட்டு இருக்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஒரு சுச்சுவேஷன், சரிங்களா? நான் திருப்பி அதே ஸ்லைடுக்கு நான் வரேன். வெல்னஸ்ன்னு சொன்னேன், டிஸ்கம்ஃபர்ட்னு சொன்னேன், இல்னஸ்ன்னு சொன்னேன், டாக்டர்னு சொன்னேன், ரைட்டுங்களா? இப்போ வெல்னஸ்ன்னா ஒரு குழந்தை பிறந்து இருக்கு இல்லையா, அதுதான் வெல்னஸ்ன்னு சொல்லுவோம். அவன் அவன் இருக்கிற பாடி ஸ்டேஜ் தான் வெல்னஸ். அப்புறமா டிஸ்கம்ஃபர்ட் ஸ்டார்ட் ஆகும், போக போக டிஸ்கம்ஃபர்ட் ஸ்டார்ட் ஆகும். அந்த வெல்னஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னா ப்ரிவென்டிவ் வெல்னஸ் அது ஒரு டேர்ம் யூஸ் பண்ணணும், சரிங்களா? இந்த டிஸ்கம்ஃபர்ட்ஸ்க்கு அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தான் லைஃப் ஸ்டைல் மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லைஃப் ஸ்டைல் மெடிசன் தான் இந்த டிஸ்கம்ஃபர்ட் நம்ம வந்து ட்ரீட் பண்ண முடியும். அதே டாக்டர்ஸ் கிட்ட தான் போவீங்க, ஆனால் அந்த டாக்டரோட ஸ்பெஷாலிட்டி வந்து லைஃப் ஸ்டைல் மெடிசன். இந்த இல்னஸ்க்கு போகிறது தான் வந்து கிளினிக்கல் மெடிசன் சொல்லுவோம். எம்பிபிஎஸ் எல்லாம் வந்து கிளினிக்கல் மெடிசன் இதுக்குன்னு போவோம், ரைட்டுங்களா? இதுக்கு தவிர இன்னும் அட்வான்ஸ்டாகவும் இருக்கு. அது என்னன்னா லைஃப் ஸ்டைல் மெ மெடிசனுக்கு தவிர ஃபங்க்ஷனல் மெடிசன் சொல்லியும் இருக்கு. ஃபங்க்ஷனல் மெடிசன்னா ஒரு டிசீஸ் வந்து மைக்ரோ லெவலில் போய் அது வந்து அதை ரிவர்ஸ் பண்ணுறது, ரிவர்சல் ஆஃப் அ டிசீஸ். ஒரு க்ரானிக் டிசீஸ். இப்போ இன்னைக்கு வந்து எத்தனையோ பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஈவன் டயபெட்டிஸும் ரிவர்ஸ் பண்ணியிருக்கோம், ஹைப்பர் டென்ஷன் டயபெட்டிஸ்லாம் ரிவர்சல் பண்ணியிருக்கோம், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ரிவர்சல் பண்ணியிருக்கோம். ஏர்லி ஸ்டேஜில் இருக்கணும், ரைட்டுங்களா? இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அந்த காலத்தில் வந்து டயபெட்டிஸ் அப்படின்னு சொன்னால் டயபெட்டிஸ் அப்படின்னு சொன்னால் என்னென்ன டெஸ்ட் பண்ணுவோம், ஒரு இது டெஸ்ட் பண்ணுவோம், ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் பண்ணுவோம், குளுக்கோஸ் டெஸ்ட் பண்ணுவோம், ஜிடி டெஸ்ட் பண்ணுவோம், சுகர் வந்துருச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணி அனுப்பிச்சு, ரைட்டுங்களா? இப்போ அப்படி இல்லை. ஏன் எதனால டயபெட்டிஸ் வருது, அதுல வந்து உள்ள போனால் மைட்டோகாண்ட்ரியா தெரியும், சைக்கிள்ஸ் இருக்கும், கிரெப்ஸ் சைக்கிள், அந்த சைக்கிள், அந்த சைக்கிள்ல எங்க எஃபெக்ட் ஆயிருக்கு, அதுக்கு சரி பண்ண முடியுமா, இன்ஜினியரிங் லெவல் சரி பண்ண முடியுமா, அந்த லெவலுக்கு பார்த்து ஒரு டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்றதுக்கு தான் ஃபங்க்ஷனல் மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் டாக்டர்ஸ் தான், எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் தான் எல்லா பக்கம் இருப்பாங்க. எண்டோக்ரைன் படிச்சு எத்தனையோ பேஷண்ட்ஸ்க்கு டயபெட்டிஸும் இதுக்கெல்லாம் ரிவர்சலும் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து தாமா ஒரு new age way of looking into medicine. சரி, நீங்கள் லைஃப் ஸ்டைல் மெடிசன் என்ன நீங்கள் கேட்குற கேட்கச்ச உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது அவ்வளோ சொன்னால் தான் உங்களுக்கு வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் மெடிசனுக்கு புரியுற மாதிரி வரும். இல்லைன்னா டாக்டர் நீங்கள் வந்து மருந்துள்ள டாக்டராக நீங்கள் என்ன பார்ப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்சிருக்கா?
ஸோ இதே அப்படியே நான் இன்னும் கண்டினியூ பண்ணி இன்னும் கொஞ்சம் வேறு லெவல் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன ஒரு கதை தான், சரிங்களா? ஒரு டாக்டர், ஒரு பேஷண்ட். லெஃப்டில் இருக்கிறது பேஷண்ட், ரைட்டில் இருக்கிறது doctor. Doctor, what does my report say? Doctor, I am sorry to say, looks like you have early diabetes, hypertension அப்படின்னு சொல்றாரு. இது என்ன சொல்றாரு? That's okay, it was there in my family, so I was waiting for it. எனக்கு இது கண்டிப்பாக வரும், எங்கள் அம்மா அப்பாவுக்கு யாருக்கும் ஒன்று இருக்குது, ஸோ எனக்கு வரும்னு தெரிஞ்சு தான் எனக்கு இருக்கிறேன். But not to worry, I will start with medication. I will try to give you some lifestyle modification. Come back after three months. So medicine start பண்ணுறதுக்கு முன்னாடி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. இந்த இடத்துல தான் we will try to work and try to give a good lifestyle medicine. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லி. So what is lifestyle medicine? American College of Lifestyle Medicine சொல்லி அங்கே கோர்ஸ் ஆல்ரெடி இருக்குது. அவங்க வந்து ஒரு டிஃபைன் பண்ணி எப்படி டயபெட்டிஸ் மொடாலிட்டிக்கெல்லாம் கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் இன்க்ளூட் பண்ணி லிமிட் பண்ணி எப்படி அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. They are certified clinician, are trained to apply evidence based whole person prescriptive lifestyle changes in the body. இதில் என்னென்ன இருக்கும்? இதில் நம்ம வந்து ஒரு twenty twenty one days program அது வச்சு, அந்த ப்ரோக்ராம் வச்சு அவங்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணணும். சும்மா ஜென்ரலாக அப்படி நம்ம பார்க்க போறோம்னா, நம்மளோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சியும் throughout the world life expectancy எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம், சரிங்களா? ஒரு காலத்தில் நம்ம லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இந்தியாவில் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி வரைக்கும் தான் இருந்துச்சு. Definitely we have grown in life expectancy to seventy, சரிங்களா? We are definitely better than Pakistan also in that case. அப்படி பார்த்தா கூட look at the other countries, அவங்கெல்லாம் எயிட்டி எயிட்டி ஃபைவ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து லைஃப் எக்ஸ்பெக்டன்சி. எங்ககிட்ட இப்போ வந்து செவன்ட்டி தான் இருக்குது இந்தியாவில், சரிங்களா? செவன்ட்டி பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு, இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, சரிங்களா? இதில் வந்து நான் உங்களுக்கு ரெண்டு கேள்வி கேட்குறேன், சரிங்களா? உங்களுக்கு நான் இப்போ கேட்குறேன், சரிங்களா? உங்களுக்கு செவன்ட்டி வந்து எயிட்டி ஆக்கிற ஆசையா இருக்கா, இல்லை செவன்ட்டிலேயே நான் வந்து நல்லா ஹெல்த்தியாக கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும், எது உங்களுக்கு ஆசையா இருக்கு? உங்களுக்கு எயிட்டி
செவன்ட்டில நல்லா ஆரோக்கியமா இருந்தோம் அப்படின்னா எயிட்டி வரைக்கும் போகணுன்ட்டு தான் சார் ஆசையா இருக்கும்.
செவன்ட்டி வரைக்கும் ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா எயிட்டி வரைக்கும் போற ஆசையா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஆமா, அப்படிதான் ஆகும். ஸோ நம்ம எய்ம் வந்து உங்களுக்கு எயிட்டி எட்டுன்னு போறதுக்கு எய்ம் பண்ண மாட்டோம், சரிங்களா? செவன்ட்டி தான் இருந்தால் செவன்ட்டி உங்களுக்கு ஒழுங்கா ஆரோக்கியமா நல்லா வச்சுக்கணும்னு ஆசையா இருக்கும். அது பண்ணாவே தானா அது வந்து செவன்ட்டி ஃபைவ் எயிட்டிக்கு அது தானா மாதிரி போயிடும், சரிங்களா? பட் எய்ம் வந்து எயிட்டிக்கு எட்டுன்னு போறது இல்லை, செவன்ட்டியே இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா இருக்கணும்.
ஆமா.
இந்த healthy adaptations, healthy lifestyle modifications பாடிக்குள்ள வரணும்னா நம்ம வந்து எல்லாமே வந்து லைஃப் ஸ்டைல் மெடிசன் போய் போகணும், சரிங்களா? சிட்டியில் இருக்க நான் லைஃப் ஸ்டைல் மெடிசன் காசஸ் நான் உங்களுக்கு காமிச்சேன். சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ I can ask you, நீங்களும் ஏதாச்சும் ஆமாம் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு. ஸோ எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்கே. ஸோ நம்ம என்ன பண்ணுறது, எப்படி இதை அட்ரஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், there is something called lifestyle risk analysis.
Lifestyle risk analysis. So ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ ஏதோ ஒரு இதுக்கு சென்டருக்கு போனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணுவாங்க, சரிங்களா? நல்லா தான் இருக்கும் ஹாஸ்டல் செக்அப். நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் சூஸ் பண்ணிக்குவீங்க, எடுத்துக்குவீங்க. நீங்கள் ப்ரோக்ராம் எப்படி சூஸ் பண்ணுறீங்க? Based on the budget sometimes, சரியா? இது ரெண்டாயிரம் ரூபாய், அது அஞ்சாயிரம் ரூபாய், அது பத்தாயிரம் ரூபாய், இது பண்ணிக்குவோம், அடுத்த வாட்டி இது பண்ணிக்கலாம், சம்திங் லைக். நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஏதோ ஹெல்த் செக்அப் எடுத்துக்குவோம். இங்கே லைஃப் ஸ்டைல் ரிஸ்க் அனாலிசிஸ் தான் நான் சொன்ன உங்களுக்கு எல்லாம் அந்த இது இருந்துச்சு இல்லையா, டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து கஸ்டமைஸ்டு பேக்கேஜ். உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டினர்ஸ் கொடுப்போம். நீங்கள் அது ஃபில் பண்ண ஃபில் பண்ண ஃபில் பண்ண எண்டில் அது உங்களுக்கு காமிக்கும், இந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் தான் நீங்கள் பண்ணணும், இல்லை உங்களுக்கு உங்கள் பாடிக்கு இதெல்லாம் கரெக்டாக இருக்கும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணிட்டு அப்புறம் அதில் வந்து உங்கள் டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இன்ஃப்ளமேஷன்லாம் மெஷர் பண்ணும் மெஷர் பண்ண முடியும். இன்னைக்கு எவ்வளோ டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ இன்ஃப்ளமேஷன் இருக்குன்னு மெஷர் பண்ண முடியும். கம்ப்ளீட் பாடி அனாலிசிஸ் பண்ணி ஓகே இங்கே இந்த மாதிரி தான் இருக்குன்னா உங்களுக்கு என்ன நம்ம ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும், என்ன மாதிரி பேக்கேஜ் கொடுக்கணும், என்ன மாதிரி டயட் கொடுக்கணும், எந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ் வைக்கணும், எந்த மாதிரி கிட்ஸ் எல்லாம் கொடுக்கணும், what is the maximum டயட்டாக இருக்கும். அப்புறம் வந்து அக்யூபங்க்சர் இருக்கும், இல்லை எப்படி அக்யூபங்க்சர் பண்ணுவோம் அப்படின்னு உங்கள் பல்ஸ் கூட நம்ம செக் பண்ணி பார்ப்போம், நாடி வைத்தியம் பல்ஸும் செக் பண்ணி பார்ப்போம். எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு how best we can do அப்படின்னு பார்த்துட்டு we will give you a twenty to twenty one days program. சில பேருக்கு டி அடிக்ஷன் இருக்குது, ஸ்மோக்கிங் அடிக்ஷன் இருக்கும், அது அதிகமாக இருக்கும். One month one and half months de addiction இருக்கும். இங்கே உள்ள வந்து ஒரு ஆக்சிஜன் சேம்பர் மாதிரி ஒன்று இருக்கும், ஹைப்பர் பேரிக் ஆக்சிஜன் சொல்லி சொல்லுவோம். அது வந்து பாசிட்டிவ் ப்ரெஷரில் உள்ள வந்து ஆக்சிஜன் இன்ஃபியூஸ் பண்ணுவோம். நீங்கள் உள்ளே போய் படுத்துட்டு க்ளோஸ் பண்ணுறோன்னா ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு வந்து பாடிக்குள்ளே கொடுக்கும். அதில் உங்கள் லங்ஸு, உங்கள் ஸ்கின்னு அதெல்லாம் அப்படியே பிரைட் ஆகி பிரைட் ஆகிடும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாடிஸ்க்கு நம்ம எப்படி பிளான் பண்ணி போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் மாதிரி பண்ணி அவங்களுக்கு இம்ப்ரூவைஸ் பண்ணி போடுவோம். ஸோ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் it takes at least twenty five days to one month time based on person to person. இங்கே நான் இது முடிச்சிடுறேன். இன்னும் டீட்டெயிலாக போனால் உங்களுக்கு இருக்கு ஸ்லைட்ஸு, இன்னும் டீட்டெயிலாக போனால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். இங்கே இருக்க முடிச்சிடுறேன்.
சரிங்க சார். அதே மாதிரி சார், இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இது வந்து பெரிய அளவுல உதவியா இருக்கா? இப்போ வந்து வயசானவங்க, இப்போ வந்து நீங்க சொல்லிட்டீங்க, அதாவது பொதுவாக சிட்டியில இருக்கவங்களுக்கு கண்டிப்பா தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. ஓகே, இந்த சிட்டியில இருக்கவங்களுக்குமே இப்போ டெய்லி, அதாவது இன்னைக்கு சொல்ல போனா யங்ஸ்டர்ஸோட லைஃப் ஸ்டைலுமே கிட்டத்தட்ட மோஸ்ட்லி மாறிடுச்சு.
ஆ
முன்ன இருந்த லைஃப் ஸ்டைல் இப்போ கிடையாது. இப்போ அவங்களுக்கான அந்த மெடிசன் தேவையா, இல்ல வயசானவங்களுக்கு இந்த மெடிசன் தேவையா சார்? Aged person.
ஏம்மா இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பீப்புள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின் இருக்கு. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. இந்த age between thirty five to fifty five இருக்காங்க இல்லையா, ஸ்பெசிஃபிக்லி மென் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து ரொம்ப பாதிக்கும் இல்லைங்களா. அவங்க வந்து ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, அவங்க வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, ட்ராவல் பண்ணிருப்பாங்க, அவங்க பார்க்க மாட்டாங்க.
விமனுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்லேருந்து இல்லை, விமனுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே. இவங்களுக்கு ஃபிஃப்டியில் முடிஞ்சிடும், அவங்களுக்கு forty five to sixty five. அதான் வந்து விமனுக்கு வந்து ஜென்ரலாக வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அவங்க வந்து அந்த மாதிரி டைம்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், எப்படி பார்த்து உடம்பு எப்படி பார்த்து இருக்கணும் சொல்லி. மென்னு கொஞ்சம் சீக்கிரம் வரும், உமன் கொஞ்சம் லேட்டாக வரும், அவங்களுக்கு வந்து வேற வேற டைம். ஓல்டர் பீப்புளுக்கு வந்து இது வந்து முன்னாடி வந்துடுச்சு, அவங்க வந்து போஸ்ட்போன் பண்ணி இருந்திருக்கலாம், டயபெட்டிஸோ இல்லை வேறு போஸ்ட்போன் பண்ணி வந்துடுச்சு. அவங்களுக்கு வந்து ரெகுலர் மெடிசன் மாதிரி கண்டினியூ பண்ணிட்டு போனாங்க. Lifestyle medicine வந்து இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸு ப்ளஸ் இந்த பேஷண்ட்ஸுக்கு அந்த டிஸ்கம்ஃபர்ட்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க தான் வந்து இப்போ வந்து அப்ரோச் பண்ணிக்கணும்.
இப்போ இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்லாம் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார் இந்த மெடிசனுக்கு?
ஆ எஸ், இப்போ வந்து டாக்டர்ஸ்க்கு என்ன ஆயிடுதுன்னா, எத்தனையோ வந்து ஒரு நான் மெடிக்கல் பீப்புள் வந்து சென்டர் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அவங்களுக்கு அங்கே அனுப்புறதுக்கு பயம், அமிச்சா என்ன ஆகும் அவங்க ஐடியா இல்லை. So when we meet doctors, இது பேசி டிஸ்கஸ் பண்ணி, ஓ நீங்கள் இது பண்ணுறீங்களா, இதுதான் ரொம்ப முக்கியம், நல்லது பண்ணுறீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க எனி டாக்டர் அப்படின்னு சொல்லி. நீங்கள் டேரெக்டாக போனால் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல, நம்ம போய் டேரெக்டாக பேசணும்னா வெரி குட் சார், ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நல்லா சப்போர்ட் எடுத்து பேஷண்ட்ஸ்க்கு அனுப்பிச்சி விட்றாங்க. சில பேஷண்ட்ஸுக்கு வந்து ரெண்டு ரெண்டு மெடிசன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டயபெட்டிஸ் இருக்குது, ரெண்டு மெடிசன் எடுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்க அப்படியே ரெடியூஸ் பண்ணி ஒரு மெடிசன் வந்துடுறாங்க.
சரி சார், காமன்
ஒரு மெடிசன் எடுத்துருந்தாங்க அப்படியே ரெடியூஸ் ஆகி ஒரு மெடிசன் கூட தேவையில்லை, அந்த மாதிரி அந்த லெவலில் போயிடுறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே.
சார் சார் காமனான அட்வைஸ் அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்லுவீங்க? லைஃப் ஸ்டைல் மெடிசன்ல இது ஒரு காமனா இதை ஃபாலோ பண்ணாலே போதும் அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்லுவீங்க?
So you most first primary thing primary primary thing வந்து டயட். டயட்டு தான் வந்து டிட்டர்மின்ஸ் how and what உங்களுக்கு. ஸோ நம்ம இந்த ப்ரோக்ராம்லேயே நம்ம வந்து first one week two weeks three weeks plan பண்ணி நம்ம டயட் ப்ரோக்ராமாக எடுத்துன்னு போயிட்டு இருக்கோம், கரெக்டாக? அது நம்ம வந்து வீட்டில் கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். Everybody cannot come to a centre and take goals அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்டுங்களா? இந்த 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 பிரியாணி கல்ச்சர் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்ததுலேருந்து எல்லா பக்கமும் பிரியாணி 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 தான் இருக்குது, சரிங்களா? ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டாக மாறி போச்சு இன்னைக்கு பிரியாணி. நான் I come from very strong biryani background.
ஆமா.
நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் சாப்பிடுவோம், சரிங்களா? சின்ன வயசுலேருந்து சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான் சாப்பிடுவோம். இன்னைக்கு பிரியாணி வந்து ரொம்ப காமன், சரிங்களா? ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, பிரியாணி போட்டுக்கிறது, ட்ரிங்க்ஸ் பிரியாணி, இது வந்து ஒரு இந்த combination of drinks and biryani is the worst combination, சரிங்களா? பாடி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், கட்டுக்கு வந்து நம்ம ஃபோக்கஸ் கொடுப்போம். கட்டுக்குள்ள என்ன பண்ணுவோம், கட்டு க்ளீன் பண்ணுவோம். கட் க்ளீன் பண்ணுறதுக்கு டீடாக்சிஃபிகேஷனுக்கு எத்தனையோ மெத்தட்ஸ் இருக்குது, மேலேருந்து கீழேருந்து எல்லா பக்கமும் போய் டீடாக்ஸ் பண்ணுவோம். அதே வந்து food is also important. Right amount of food கரெக்டாக நம்ம எடுத்துக்கணும், கரெக்ட் டைமுக்கு எடுக்கணும், கரெக்ட் அமௌண்ட் எடுக்கணும், கரெக்ட் குவான்டிட்டி எடுக்கணும், ரைட்டுங்களா? நம்ம கார்போஹைட்ரேட்ஸ் குறைச்சி நம்ம வந்து ப்ரோட்டீன்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அந்த காலத்தில் கார்போஹைட்ரேட்ஸ் எதுக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா, அவங்க வந்து விசா இதுக்கு போயிட்டு ஃபார்மிங் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஃபார்மிங் வேலை செய்யறச்சு அவங்களுக்கு ரொம்ப எனர்ஜி தேவை.
இன்னைக்கு வந்து நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு டயட் பேட்டர்ன் அப்படியே மாறி இருக்கு. இங்க அந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் இல்லை. இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம வந்து என்ன மாதிரி சாப்பிட்டா பெட்டரா இருக்கும், அந்த மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணி எடுத்துட்டு போகணும். சரிங்களா? இன்னைக்கு ஹார்ட் டே இருக்கிறச்ச எத்தனையோ பேர் இந்த வந்து ஒரு ஹார்ட் சுச்சுவேஷன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஹார்ட் டிசீஸ் ஒரு வாட்டி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா அவங்க லேபிள்டு, இவங்க வந்து ஹார்ட் டிசீஸ் பேஷண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வாட்டி ஹார்ட் டிசீஸ் பேஷண்ட் லேபிள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம பண்ற தப்பு தான். ஃபேமிலிலையும் ஹார்ட் டிசீஸ் வரும், பட் மேக்ஸிமம் ஹார்ட் டிசீஸ் வர ரீசன் வந்து ஃபுட்டு தான். நம்ம என்ன மாதிரி ஃபுட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் டிசீஸ் வந்துருச்சு. ஹார்ட் டிசீஸ் ப்ளஸ் டயபெட்டிக்கா ப்ளஸ் ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் போட்டுருக்காங்க போட்டுக்கோங்க. Heart disease plus plus diabetes plus obesity, குண்டாவும் இருக்காங்களா மூணு ப்ளஸ் போட்டுக்கோங்க. மூணு ப்ளஸ்னா மூணு danger. Plus high plus hypertension நாலு ப்ளஸ் நாலு ப்ளஸ் நாலு டேஞ்சர், ஒரு டேஞ்சர் நாலு டேஞ்சர் ஆகிடும். ஸோ அந்த லெவலுக்கு இது வந்து ஒரு சுச்சுவேஷன் ஆனால் இது ஆகிடும். ஸோ உங்கள் ஓபிசிட்டியோட கா ரீசன் தான் வந்து ஹார்ட்டு, ஹார்ட்டோட ரீசன் தான் உங்களுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன். ஸோ எல்லாம் கலந்துருக்கு. சரிங்களா? ஸோ சுற்றி முழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது வந்து ஃபுட்டு. சரிங்களா? ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் வந்து good sleep. Good sleep is more important. சரிங்களா? நல்ல டைமுக்கு ஸ்லீப் பண்ணும். Minimum seven to eight hours of sleep கொடுத்தே ஆகணும் பாடி. அன்டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இது கொடுத்தா தான் பாடியோட இன்ஃப்ளமேஷன், நான் சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா, பாடியோட இன்ஃப்ளமேஷன் கம்மியாகும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள பாடி இன்ஃப்ளமேஷன் கம்மியாகி நீங்கள் நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்ச உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். You can take the day whole day by yourself. இது இது ரெண்டு தான் இங்கே வந்து காம்பினேஷன் தான். இதுக்கு மேலேனா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்க்கணும், என்னென்ன வேறு இங்கே எவ்வளோ இருக்குது, என்ன லெவலில் இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பாடிக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம போகிறோம் வரோம், எத்தனையோ டாக்ஸின்ஸ் பாடிக்குள்ளே வந்துட்டே இருக்குது. ஒரு பெயிண்ட் அடிச்சா கூட அங்கே இருக்க டாக்ஸின்ஸ் உள்ளே வருது. சாப்பாடில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டிருக்காங்க, மெடிசன் சாப்பிட்றோம், மெடிசனில் ப்ரிசர்வேட்டிவ் டாக்ஸின்ஸ் இருக்குது. எல்லா பாடியோட டாக்ஸின்ஸும் பாடியில் அக்யூமுலேட் ஆகிடும். So once in a while ஒரு ப்ராப்பர் டீடாக்ஸ் மாதிரி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பாடி நல்லா ஃப்ரீ ரிலாக்ஸ்டாக இருக்கும். And then will get this ageing issue எல்லாம் கொஞ்சம் லாங்ஜிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
சரி சார், நீங்க சொல்லும் போது சொன்னீங்க டயட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க சார். ஆனா ஒரு காலம் வரைக்கும் தான் சார் அந்த டயட் அப்படிங்கிற அந்த வேர்டே ஃபேமஸ் ஆயிருக்கு சார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த டயட் அப்படிங்கிற வேர்டே இல்லை இல்லை சார். உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள விவசாயம் பண்றவங்க எல்லாருமே வந்து உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறதையும் தாண்டி நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வேலை செய்வாங்க. அவங்களோட உடம்பு நல்லா தானே சார் இருந்துச்சு. அவங்க பெரிய அளவுல பிபி, சுகர், இப்போ நீங்க சொன்ன ஹைப்பர் டென்ஷன் இந்த மாதிரி எதுவுமே இல்லை சார். அவங்க எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாங்க. இப்போ சமீப காலமா இருந்தாலும் சார் இது எல்லாமே அதிகமாயிருக்கு. இது எதனால சார்?
அது எல்லாமே லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தானேம்மா, அங்கேதான் நம்ம டாபிக்கே வருது. சரிங்களா? அந்த காலத்துல என்ன வேலை செய்யறோமோ அதுக்கு ஈக்குவல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரிங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து நம்ம சாப்பிட்றோம்.
கண்டிப்பா.
சரிங்களா? வெறும் வந்து அந்த காலத்துல கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. கார்போஹைட்ரேட்ஸ் தான் உங்களுக்கு இட்லி தோசை அதெல்லாம் அதிகமாக வரும், ஆப்பம் அதெல்லாம் வரும், which is good. ஏன்னா அவங்களுக்கு வந்து விவசாயம் போயிட்டு வேலை செய்யணும்னா உங்களுக்கு அது அவங்க சக்தி வேணும், சரிங்களா? நல்லா சாப்பிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற வேலையில அவ்வளோ கார்போஹைட்ரேட்ஸ் தேவையில்லை. இன்ஃபேக்ட் இன்னைக்கு நமக்கு நல்லா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கணும் பாடியில். அந்த மாதிரி ப்ரோட்டீன் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. நம்ம என்ன எடுக்கிறோம்? Oil, diet, junk fruits, fried items. இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வந்து ஒரு ஒரு டயட்லேயே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் பேஸ்ட் டயட்டு தான், ரைட்டுங்களா? பாம் ஆயில், கோகோனட் ஆயில், அப்புறமா உங்கள் ஃப்ரைட் ஐட்டம்ஸ், இது எல்லாமே தான் ஃபஸ்ட்டு வரும். பாம் ஆயில் தான் இருக்கிறதுலே இப்போ கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கொலஸ்ட்ரால் ஒரு டாப்பிக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுக்குள்ள என்ன இருக்குது? நீங்கள் பாடியில் லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவீங்க. யாரோட லிப்பிட் ப்ரொஃபைல் எடுத்து பாருங்க, சரிங்களா? நீங்கள் கொலஸ்ட்ரால் பார்க்குறீங்க, சரிங்களா? ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள ஒன்று இருக்கும். அதுதான் வந்து பேட் கொலஸ்ட்ரால். ஹெச்டிஎல் வந்து ஹண்ட்ரடுக்கு கீழே இருக்கணும். ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாகிட்டு அக்யூமுலேட் பாடியில் அக்யூமுலேட் ஆகிட்டு இருக்குன்னு. விஎல்டிஎல் அண்ட் ஹெச்டிஎல் இருக்கும், அதெல்லாம் வந்து குட்ஸ் கொலஸ்ட்ரால். அது கன்வெர்ட் ஆகுது. நீங்கள் கன்வெர்ட்டே ஆகாம உங்க வந்து எல்டிஎல் உட்காந்துட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி குறைச்சி எடுத்துன்னு போகணும்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் வந்து எக்ஸசைஸோ டயட்டோ லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணணும். இல்லை அதை ஒரு பக்கம் நீங்கள் வந்து உங்கள் டயட்டை ரெடியூஸ் பண்ணி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அதை எடுத்துன்னு போகணும். நம்ம டயட்டும் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதில்ல, இருக்கிறது எல்லா பாம் ஆயில்ஸு எல்லாம் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், பாடிக்குள்ள அக்யூமுலேட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாவது சைடு நம்ம வந்து அந்த ஒர்க் அவுட் எக்ஸசைஸும் பண்ணுறது இல்லை, சரிங்களா? ஸோ சிட்டி உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்குறது என்னது? லெத்தாஜி, லேசினஸ், உங்கள் வேலை கம்மி பண்ணுது. அதே மாதிரி சாப்பாடு விஷயத்துல எல்லா இம்பாசிபிள் திங்ஸ், தேவையான திங்ஸ் முன்னாடி தான் இருக்கும், சரிங்களா? அதோட ப்ரைஸும் கம்மியாக தான் இருக்கும். அதை வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும்னா அது வேற லெவலுக்கு போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ டயட்டு நம்மளுக்கு பாடிக்கு நம்மளுக்கு இன்னைக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அவ்வளோ சாப்பிடணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி ஆசையா சாப்பிட்றோம்னா ஓகே, நம்ம டெய்லி பிரியாணி சாப்பிட்டோம் இங்கே தான் அந்த டயட்ல தான் வந்து எல்லாமே நிற்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நன்றிங்க சார்.
தேங்க்யூமா. Wish you all happy heart day and wish everybody be more healthy and please take care of your health, all of you, please.